முக்கியமான கெஸ்ட் ஒரு ஆள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நான் சின்ன பயணம் ஒன்று வந்திருந்தேன். வந்த இடத்துல முக்கியமான கெஸ்ட் ஒரு ஆள் இங்க நிக்காரு நமக்கு பக்கம்.
ருசி, இந்த பழத்தை
இந்த பழத்தை நாங்க அவருக்கு கொடுக்க போறோம்.
ரணில் மாத்தியா கிட்ட குடுக்கியா இல்ல இவர்கிட்ட குடுக்கியா?
ரணில் மஹாத்யா, அனில் மஹாத்யா.
ரணில் கிட்ட குடுக்கியா இல்ல இவர்கிட்ட குடுக்கியா நீங்களே சொல்லுங்க. இதை கொடுக்கலாமா? கொடுக்கலாம் கொஞ்சம். ஐயா මේක දෙන්න පුළුවන්ද? சரி, அவர் சந்தோஷமா வாங்கி எடுத்தார், பாத்தீங்க தானே?
சின்ன நார்மல் அவரை டச் பண்ணி கொள்ளு.
இல்ல. வா. கொஞ்சம் லேசா தொடலாம்னு சொல்லி பார்த்தா எங்கட உயிர் எங்கட கையில இல்ல இருந்தும் பரவாயில்ல பக்கத்துல
என்ன சரி, யானையை தொடணும் மட்டும் ஆசைதான். யானை தான் நம்மளை தொடும், நம்ம யானையை தொடுவோம்.
அதாவது யானைய தூரத்துல இருந்து எல்லாரும் பார்த்திருப்போம். ரைட். தூரத்துல இருந்த யானையை நீங்க பார்த்திருப்பீங்க. எங்களோட லைஃப்லயே முதல் தரவா இந்த யானையை அதாவது எங்களுக்கும் அவருக்கும் நினைக்கிற மாதிரி ஒரு அடிக்கணக்கு தான் வித்தியாசமா இருக்கும்.
சின்ன ஒரு கெப்புக்குள்ள இருந்து
அடியும் இல்லை, அதை விட கிட்டையா தான் இருக்கும்.
யானைக்கு இஞ்சி கணக்கு, நமக்கு அடி கணக்கு.
அடிக்கணக்கு. ஓகே, இருந்தும் பரவாயில்ல. நாங்க அந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போவோம். அடுத்த யானை சோடிச்சு வச்ச யானையை பார்க்க போவோம். அடுத்த ஆமாம், உடுப்பு போட்ட இப்ப இது உடுப்பு இல்லாத யானையை தானே பாக்குறீங்க.
அதுவும் இருக்காங்க.
உடுப்பு போட்ட யானை அங்க இருக்கு, அதை பார்ப்போம். நான் நின்று பேசட்டேன்.
මේ හරිය පොඩ්ඩක් ඉන්න.
එන්න දෙන්න බෑ, ළඟට යන්න දෙන්න බෑ.